வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். நான் Norwayயிலிருந்து ராசி கதைக்கிறேன். வெள்ளிக்கிழமை Norwayயைச் சேர்ந்த செஸ்மோவைச் சேர்ந்த ஒரு அக்காவுக்கு பிறந்த நாள். அவங்களோட மகள் அஞ்சலின்றவங்க அந்த அக்காவுக்கு தூரம் இருக்கிறபடியாக காசு அனுப்பியிருக்கிறாங்க. அந்த காசை வந்து அந்த அக்கா இன்றைக்கு எங்களுடைய கையில் தந்தவங்க, எங்களுடைய குட்டிகளுக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லி. இந்த மெசேஜை வந்து அவங்க வெள்ளிக்கிழமையே தந்துட்டாங்க. நாங்கள் அதால் இன்றைக்கு எங்களோட குட்டிகளுக்கு சாப்பாடு கொடுத்தனாங்க. அக்கா அஞ்சலி, நீங்கள் உங்களோட குடும்பம் சீரும் சிறப்புமா சந்தோஷமாக இருக்கணும். எங்களுடைய பைரவர் சார்பாகவும் சிவன் சார்பாகவும் நாங்கள் எங்களுடைய சார்பாகவும் உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை வாழ்த்துகின்றோம். நீண்ட ஆயுளோட நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். ஜெயா அண்ணனோட ஏன் சிரிக்கிறேன்டா, பேர் சொல்ல வேணாண்டவங்க. நான் நான் வற்புறுத்தி கேட்டுக்கொண்டேன், அக்கா பேர் சொல்லணும் அக்கா, சொல்லுவோம் அக்கான்ட்டு சொல்லி அவங்க வந்து வற்புறுத்தி கேட்டவங்க, பேர் சொல்லாதீங்க பேர் சொல்லாதீங்க, சொன்னால் செய்ய மாட்டேன்ட்டு. நான் சொன்னேன் பரவாயில்லை நான் சொல்லுவேன்னுட்டு. பட்டு நான் சிரிக்கிறதும் சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம். பட் அதுக்காக எனக்கு என்னுடைய ரத்தத்தில் சிரிப்பு இருக்கிறபடியாக நான் சிரிக்கிறேன், அவ்வளோதான். சிரிப்பு பிடிக்காதாக்கள் தட்டி விட்டுட்டு போங்க. ஓகே, ம அவங்க செஸ்மோவில் இருக்கிறாங்க. கடைப்புறா ஒரே மல்லிகை வாசமாக இருக்குது, மல்லிகைப்பூ வாசமாக இருக்கு அப்பா. ஓகே அஞ்சலி, உங்களுடைய அந்த மனதிற்கு நன்றி அக்கா. நீங்கள் உங்களோட மகள் உங்களுக்கு தந்த கிஃப்டை நீங்கள் எங்களுக்கு கொண்டு வந்து தந்து எங்களோட குட்டிகளுக்கு சாப்பாடு கொடுக்க சொன்னதுக்கு உங்களுக்கு எங்களுடைய ஆயிரம் நன்றிகள். எங்களுக்கு எங்களுடைய குட்டிகளுக்கு இப்படி மக்கள் வந்து ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கிறது வந்து உண்மையிலேயே நான் என்ன புண்ணியம் செஞ்சேன்னு தெரியல. கடவுளுக்கும் உங்களுக்கும் தான் நான் நன்றி சொல்லணும். ஏனெண்டா சற்று கூட நான் யோசிக்கல இப்படியெல்லாம் மக்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கண்டு. ஆனால் நான் எப்போ திறந்தனோ அப்பையிலிருந்து எனக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணி கொண்டே தான் இருக்கிறாங்க. உங்களுடைய சப்போர்ட் மேலும் மேலும் எங்களுக்கு வந்து கொண்டே இருந்தால் நான் வந்து என்னுடைய அந்த வளர்ப்பு இடத்தை வந்து இன்னும் வேறு இடம் மாற்றி இன்னும் நிறைய குட்டிகள் எடுத்து நான் வளர்க்கலாம், காப்பாற்றலாம், அதுகளுடைய உயிர்களை நான் காப்பாற்றலாம். ஓகே அக்கா, ஆயிரம் நன்றிகள். உங்களுடைய பிறந்த நாளுக்கு எங்களுடைய சிவன், பைரவர், மக்கள், நாங்கள், உங்களுடைய குடும்பம் அனைவருடைய வாழ்த்துக்களும் உங்களுக்கு இருக்கும், என்றைக்கும் இருக்கும். நீங்கள் வந்து சீரும் சிறப்புமா எப்பயுமே சிரித்தபடி அதே சிரிப்போட அதே மல்லிகை வாசத்தோட இருக்கணும். எங்கட சார்பாக உங்களுக்கு எப்பயுமே வாழ்த்துக்கள் உண்டக்கா. நீங்கள் அடிக்கடி எங்களுக்கு உதவி செய்கிற ஒரு ஆள். ஸோ ஆயிரம் நன்றிகள் அக்கா, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நான் vavuniya Rasee, தற்போது Norwayயிலிருந்து பேசுகிறேன். Vavuniyaaவில் எங்களுடைய காப்பகத்துக்கு Norwayயில் இருந்து ஒரு அக்கா தன்னுடைய பிறந்த நாளுக்கு தன்னுடைய மகள் தனக்கு தந்த பண உதவியை எங்கட குட்டிகளுக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லி மிக மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் கொண்டு வந்து தந்தவங்க. ஸோ அவங்களோட சார்பாக எங்களோட குட்டிகள் இன்றைக்கு சாப்பிட்ற வீடியோ தான் இது. பாருங்கள், எவ்வளோ மகிழ்ச்சியாக சந்தோஷமாக சாப்பிட்றாங்கன்னு சொல்லி. நாலஞ்சு தட்டு வச்சாலும் அங்கால ஒரு தட்டில் எல்லாம் குமிஞ்சு சாப்பிட்றாங்கல்ல, ஏதோ இல்லை தனக்கு கிடைக்காதுன்ற மாதிரி. பட்டு எங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் அக்கா, உங்களுக்கு என்றைக்கும் இருக்கும். நீங்கள் எப்போதும் எங்களுக்கு அடிக்கடி செய்கிற உதவி செய்கிற ஒரு ஆள். ஸோ மக்களாகிய நீங்கள் எங்களுக்கு இப்படி தொடர்ச்சியாக உதவி செய்.